ஹாய் காய்ஸ், நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Madurai யில் இருக்க சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி அதை எப்படி போகணும் வைக்கணும்னு சொல்லிடலாம் நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். அதை கண்டினியூ அதே வீடியோ போட முடியாது, போட்டிருக்கேன். வேணுன்னா ஒரு குழு கொடுக்குறேன். மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாக்கு சூரியன் கடை இருக்குது, அம்மன் சொல்லி. அந்த கடைக்கு முடிஞ்சோடனே அந்த கடை முடிஞ்சோடனே கீழே அப்படியே இறங்குனீங்கன்னாக்கு சிவா டெக்ஸ்டைல்ஸ் இருக்கும். கப்பல் மாதிரி அங்கேயே உங்களுக்கு தெரிஞ்சும், நீங்கள் இறங்குறப்பே தெரியும் அதுதான் அந்த கடைன்னு சொல்லிட்டு. அங்கே தான் இன்றைக்கி நீங்கள் ரம்ஜான் ஸ்பெஷல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய போட்டேன். இன்னும் அந்த மாதிரி ஒர்க் வச்சது நீங்கள் எதிர்பார்க்குற ஒர்க் வச்ச மாடலாக வரல, வேறு மாடல் போட்டிருக்கேன் நான். ஸ்பை ஸ்பேஸ் இருக்குல்ல அந்த மாதிரிலாம் போட்டிருக்கேன் நான். சாரி கலெக்ஷன் இப்போ பார்க்குறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடிங் கலர் தான். அது ஒன் சைடு கொஞ்சம் வச்சது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஃபோர் டுவெண்ட்டி த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது. புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லைங்க எப்பயும் பார்க்குறேன்னு சொன்னாக்கு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்கிறத நான் எடுத்து போடுறேன். இன்னும் என்னென்ன கலெக்ஷன் வருதோ அதெல்லாம் நான் போய் ஷூட் பண்ணி போட்டுகிட்டே இருப்பேன். இந்த கலெக்ஷன் வர வர போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. இதில் இந்த மாதிரி டபுள் கலர் காம்பினேஷன் இந்த ரோ இந்த ரேக் இருக்குல்ல, அதில் இந்த ரோ ஃபுல்லாக அதாவது வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நெக்ஸ்ட்டு பார்க்குறதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கு லிச்சி சாரி. இந்த இந்த இடம் பூரா லிச்சி சாரி தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு ஒன் நைன்ட்டி நைன்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் முடிய வச்சுருக்காங்க. இந்த இது ஃபுல்லாக லிச்சி சாரின்னு போட்டிருக்காங்க. அங்கே ஒரு சாரி ஹேங் பண்ணி விட்ருக்காங்க. மல்டி கலர் காம்பினேஷன் தெரியுது. இதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. ஆனால் அங்கே தொங்குறது பார்த்தீங்கன்னாக்கு லைட் வெயிட்டாக இருக்குது, ட்ரான்ஸ்ஃபராக இருக்க மாதிரி இருக்குது. அழகாக இருந்துச்சு அங்கே தொங்குறது. சரி பாருங்கன்னு சொல்லி எடுத்து காட்டிகிட்டு இருந்தேன். இது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாக்கு மார்பிள் சாரி. ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஆல்ரெடி போட்டிருந்தேன். இப்போ வந்து என் பொண்ணுக்கு எடுக்கணும்னு சொல்லி தான் போய் பார்த்தோம். இப்போ ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு போனோம்னா சாரி நார்மலாக போகணும், நம்ம ரொம்ப ஓவராக காட்டக்கூடாதுனாக்கு ஒன்று பூனம் சாரி இருக்குது, இன்னொன்று புரோசா சாரி இருக்குது, இன்னொன்று இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னாக்கு சப்ஸ்டியூட்டுக்கு வச்சுக்கிற மாதிரி அந்த வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள் சாரி. அது சிம்பிளாக இருக்கும், ஸ்லிம்மாக இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயுமே இல்லாத கலரில் இந்த மார்பிளில் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அதனால் சரின்னு சொல்லிட்டு எனக்கு வாங்கணும் மம்மின்னு இருந்தாங்க. அதனால் எங்கள் ஹஸ்பண்ட்டை கேமரா கொடுத்துட்டு, அதனால் கொஞ்சம் தூரத்தில் இருந்து ஷூட் பண்ணிக்கிருந்தார். எங்கே தான் அந்த கலெக்ஷன் சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். சரிப்பா எடுத்து எல்லாம் பரட்டி பரட்டி போட்டுட்ருக்காங்க. சரி நான் அன்றைக்கி கேட்டேன்னா நான் இங்கே தள்ளி நின்றுக்கிறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தார். சரின்னு சொல்லி என் பொண்ணுக்கு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். எடுத்து ஒன்று நான் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாரி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தை போடுறது வைக்கிறதுலாம் போட முடியாது. சும்மா நார்மலாக டக்குன்னு ஒரு எந்த விஷயம் போகணும் வைக்கணும்னாக்கு நல்ல சாரி கட்ட முடியாது பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி இடத்துக்கு இந்த மாதிரி சட்டிக்கலாம். இது நல்ல பிங்க்கு பஞ்சு மிட்டாய் கலர். ஆனால் என் பொண்ணு கட்டினா அது அவ்வளோ டார்க்காக தெரியாது, லைட்டாக தான் தெரியாது. அது கலராக இருக்கனால பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக தெரியல. இல்லை ரொம்ப டார்க்கெலாம் தெரியலடான்னு சொல்லி அந்த ஒர்க் பண்ணுற பொண்ணுன்னு சொன்னாங்க. அக்கா அவ்வளோலாம் இதாக தெரியல அக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அக்கா, அப்படியே வாங்கிக்கிங்கன்ட்டு இருந்தாங்க.
நல்லா இருந்துச்சு அந்த கலரு. ஆல்ரெடி நான் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். நான் கட்டிருக்க சாரீ பார்த்தீங்கன்னா இங்கே தான் எடுத்தது, வீடியோவில் போட்டிருப்பேன். நான் வந்து எப்பயுமே நான் கட்டுற சாரியை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கட்டிட்டு வருவேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூடியூப் ஷார்ட்ஸ்லேயும் வந்து நான் சாரீ வாங்குறதெல்லாம் கட்டி காட்டி ரீல்ஸ் மாதிரி அது ஃபுல்லாக வர மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த சாரீ வந்து சு கலர் போகாது, கலர் பேடாகாது, க சுருங்காது, ஏறான்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான். அதனால் நம்ம வந்து போட்டும் காட்டிருப்போம். இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. மிஸ் பண்ணுறவங்களாம் என்னோடய ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிற சாரீஸ் எல்லாம் கட்டி ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். அதை தான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் நான் ரீல்ஸாக போடுறேன். இந்த வீடியோ போடுற பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கு சாரி விளம்பரம் மாதிரி இந்த சாரியை கட்டி ரீல்ஸாக வந்து இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் அதனால தான் போடுறேன். இது ஷார்ட்ஸாகவும் அதனால தான் போட போகிறேன். எடுத்து போகிறேன் பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் மார்பலில் Ajanta blue, pink, yellow, orange, coffee colour அந்த மாதிரி நிறைய இருக்குது. வெந்தய கலரு எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது. டபுள் கலர் காம்பினேஷன் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் சுற்றி சுற்றி பார்த்துருந்தேன். ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்கன்னு ஆமாப்பான்ட்டு இருந்தார். சரி இது முடிச்சுட்டு கொஞ்சம் அங்கிட்டு போய் எடுப்போங்க, வேறு என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லிட்டு சாரி கலெக்ஷன் சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். எப்பா முடிஞ்சா என்னன்னு கேட்டுட்டு இருந்தார். என் பொண்ணுக்கு மட்டும் ஒன்று எடுத்தோம். சரி இங்கிட்டு வந்தோன்னே கேமரா நான் வாங்கிக்கிறேன் இங்கே கொடுங்க சொல்லிட்டு இருந்தேன் நான். ஏன்னா லாங் ஷர்ட்டில் எடுத்துகிட்டு இருந்தார்ல. இந்த பார்த்தீங்களா கலர் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குல்லங்க. முடிஞ்சா கேட்டுட்டு இருந்தார். எப்பா நெக்ஸ்ட் செக்ஷன் போவோம்ப்பா இருந்தார். வெயிட் பண்ணிட்டு இருந்தார். சரி இது டக்குன்னு முடிடா முடிச்சுட்டு இங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டேன்னு. கலர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த அஜந்தா ப்ளூ, அஜந்தா ப்ளூ நிறையா இருக்கும். நானே ரெண்டு மூணு ஏகே அகமதில் வாங்கியிருப்பேன். அஜந்தா ப்ளூ, ஆரஞ்சு, அந்த பெப்சி ப்ளூ இதெல்லாம். நெக்ஸ்ட் இங்கிட்டு வந்துட்டேன். நான் கேமரா வாங்கிட்டு எவ்வளோ க்ளோஸில் கொண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் கையில் கேமரா வந்தோன்னே இங்கிட்டில் வந்து பார்த்தீங்க வச்சுங்க கொஞ்சம் இந்த மார்பிள் சாரிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டில் பார்த்தீங்கன்னாக்கு இந்த சாரி லைட் வெயிட்டில் இருக்கும். லேசர் மாடல்னு சொல்லி சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும். லைட் வெயிட்டில் டபுள் கலரில் இருக்கும், கோல்டன் லைன் கொடுத்துருக்கும். அது இந்த பூனம் சாரி கொஞ்சம் விலை அதிகமான பூனம் சாரி, முன் பூனை பூனை அதிகம்னா விலை அதிகம்னா முந்நூற்றம்பது அந்த மாதிரி அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இந்த இதில் போட்டிருக்காங்க. இந்த ரேட்டில் ஃபுல்லாக தான் தான் இருக்குது. இந்த பூ பூ போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் இதில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் லேசர் சாரி கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபராக இருந்துச்சு, டபுள் கலரில் இருந்துச்சு. சரி அதை எடுத்து பார்ப்போம் எந்த மாதிரி கலெக்ஷன் சொல்லி பார்ப்போன்னு பார்த்தேன். அது வந்து சைனிங்கை சரி ஒர்க் வச்சதாக இருக்கும் பார்த்தேன். சைனிங்காக இருந்துச்சு, லைன் போட்டிருந்தாங்க இடைக்கடைக்கு டபுள் கலரில். இந்த பூ வச்ச டிசைனில் இருக்குது பார்த்தீங்களா, க்ரீனும் லைட்டு க்ரீனும் வந்துருந்தா ட்ரான்ஸ்ஃபர் இருக்கும் சாரி. நீங்கள் பின் வச்சு தான் கொடுத்தணும், அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். இதெல்லாம் கவரில் இருக்கனால அவ்வளோ நம்ம எடுத்து பார்க்க முடியல. பாவம் அது வேறு, அவங்க வேறு எடுத்து பார்த்துட்டு இருந்தால் அது அது உடஞ்சி உடஞ்சி வெளியே வந்துடும். ஆல்ரெடி நிறையா பேர் எடுத்து போட்டு போயிடுறாங்க. அதனால் தம்மையில் கூட எனக்கு போட்டல. அப்படியே பார்த்தீங்களா அப்படியே கவரில் எடுத்து பார்த்து வச்சிருவேன். ஒரு பொண்ணுங்க ஸ்டாப் அந்த இடத்துல இருந்தாங்கன்னா காட்டுறா சொல்லி வாங்கலாம். சரி இல்லை பாவம் அவங்களுக்கு வேலை வைக்கக்கூடாது நம்ம போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சரி அப்படியே வந்துடும் வந்துட்டு நான் நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஸ்பேஸ் சில்க் ஆல்ரெடி போட்டிருக்கேன் ஃபைவ் டுவெண்ட்டி.
இன்னும் இருக்குது கலெக்ஷன், நிறைய கலர்ஸில் வந்திருக்கு. போய் நீங்கள் ரம்ஜானை தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் வாங்கிக்கலாம். சரியா? ஏன்னா ஆல்ரெடி போட்டுட்டேன், சும்மா ஒரு பேருக்கு உங்களுக்கு காட்டிருக்கேன். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தீங்க, அதனால் போட்டிருக்கேன் நான். நீங்கள் இந்த கலெக்ஷன்லாம் இருக்குது, போய் வாங்கிட்டு வந்துங்க ரம்ஜான் வேணும்னா. இல்லை இன்னும் டைம் இருக்குது ரம்ஜானுக்கு, இன்னும் கலெக்ஷன் வந்து நான் போட்டுகிட்டே இருப்பேன், நீங்கள் வெயிட் பண்ணி கூட வாங்கலாம். சரியா? இப்போதைக்கு இந்த கலெக்ஷன் தான் இருக்குது. நம்ம போடுறது நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி தான் இந்த வீடியோ எடுத்து போடுறதேவும். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரியா? Bye guys.